யோ சேட்டு இங்க வாயா. என்ன சிவனாண்டி காசெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்ட போல, குரல் எல்லாம் எகுறுது. ஆமா ஆமா புடி, கேட்டுட்டே இருந்தல புடிச்சுக்க. இனிமே என் வீட்டு பக்கம் தலை கூட வச்சு படுத்துறாத. என்னப்பா சிவனாண்டி காசை தரவன்னு பார்த்தா செயினை குடுக்குற? ஆமால, எனக்கு காசுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண நேரம் இல்ல. செயினை வித்து நீ ஏற்பாடு பண்ணிக்க. உனக்கு சரியா? ஆமா ஆமா சம்மந்தம் தான், எடுத்துட்டு போ. இனிமே தப்பி தாவரி கூட என் வீட்டு பக்கமே வந்துடாத சொல்லிட்டு. ஆமா சரி சரி. என்னடா இது சிவனாண்டி என்ன பண்றான்? பொன்னம்மாக்கு தெரியாம சேட்டுக்கிட்ட நகைய கொடுத்துட்டு போறான். பொன்னம்மாவை பார்த்தா சொல்லிடுவோம்.
என்னத்த பரட்டைய இன்னும் எந்திக்கலையா? ஆமால, என்னன்னு தெரியல. எப்பாவும் வெள்ளனமா எழுந்துப்பான். இன்னைக்குன்னு பார்த்து நல்லா தூங்குறான். ஏலே பரட்டை பரட்டை, ஏம்ல அழுவுற? ஆமாடா, என்ன ஆச்சு?
ஆத்தா எனக்கு உடம்பு சரியில்ல ஆத்தா, கொஞ்சம் ஜுரம் மாதிரி இருக்கா ஆத்தா.
சரி கவலைப்படாத பரட்டை, உனக்கு நான் கசாயம் போட்டு கொண்டு வரேன். ஆமால, அவனுக்கு கச்சாயம் செஞ்சு கொண்டு வா. இதோ வந்துடுறா அத்தை.
என்ன அப்பத்தா நீ சோகமாயிட்ட?
ஆமாம்ல, உனக்கு மேலுக்கு சரியில்லைன்னு சொல்ற, என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும் சொல்லு? இந்த நேரத்துல ஏதாவது வைரஸ் பரவுதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பத்தா, கொஞ்சம் கூட ஜுரம் அடிக்குது அவ்வளவுதான். அதெல்லாம் கசாயம் குடிச்சா சரியாயிடும்.
சரி சரி பரட்டை.
நீ கவலைப்படாம டீ குடி. வாடா மச்சான், எப்படி இருக்க? நல்லாதான் இருக்க. இந்த செயினை வித்து குடு. ஏதும்ல இந்த செயின்? என்கிட்ட ஒரு கடைக்காரன் காசு வாங்கிட்டு போனான்னு சொன்னோம்ல, அவனால காசை கொடுத்து மீட்ட முடியலையா, அதனால அவன் பொண்டாட்டிக்காரி செயினை கொடுத்துருக்கான். சரி சரி, கொஞ்சம் பார்த்து வித்து குடு. சரி குடு, காசா மாத்தி தரேன். ஏய் மச்சான், நீ மோசம் போயிட்டடா, மோசம் போயிட்ட. என்னய்யா சொல்ற? ஆமாடா மச்சான், இது கவரிங் செயின், இது தங்கம் கிடையாது. என்னய்யா சொல்ற, கவரிங்கா? புடி, உனக்கு நல்லா விபூதி அடிச்சுட்டு போயிருக்கிறான். அவன்கிட்ட கடன் வாங்கினவன். ஓஹோ, இப்படி வேற பண்ணிட்டால அவனுக்கு இருக்கு. ஓ வரேன் சேட்டு. பாவம் பயமில்ல, நெஜ செயின் எது கவரிங் செயின் எதுன்னு தெரியாம ஏமாந்துட்டான்.
இல்ல பொன்னம்மா, காலையிலேயே அம்மி அரைக்க உட்கார்ந்துட்ட போல. ஆமால, என் மோனுக்கு மேலுக்கு முடியல. அதான் கசாயம் செய்யறதுக்கு இடிச்சிட்டு இருக்கிறேன். சரி சரிம்ல. நீ எங்க போற? இந்த பக்கமா? சந்தைக்கு தான். சரி சரி, ஆ வாரேன். என்ன ஆத்து போல. இந்தால பரட்ட குடி. புடியில பரட்ட.
குடு ஆத்தா.
சரி அத்தை, நான் கிளம்புற வேலைக்கு. பொன்னம்மா, அப்ப சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். பரட்டிட்ட கூட கேட்டுக்கோங்க, போட்டு தருவான். நேரத்தோட போய் பூ வித்தாதான் சீக்கிரம் வியும். சரி சரி, பாத்து போல. பரட்ட உடம்ப பாத்துக்க.
பொன்னம்மா.
சொல்லுப்பா.
உன் வீட்டுக்காரன் சேட்டுக்கிட்ட ஒரு செயினை கொடுத்தானே.
என்னையா சொல்ற?
ஆமா பொன்னம்மா, சத்தியமா பார்த்தேன்.
ஓ, கதை அப்படி போதா? சரி சரி, அது இருக்கட்டும். பூ வேணுமா?
இன்னைக்கு வேணாம், நேத்து வாங்கினதே இருக்கு ஃப்ரிட்ஜ்ல.
சரி சரியா, இந்த ஆளு திருந்துற மாதிரி இல்ல.
நான் சொன்னதா சொல்லிக்காத பொன்னம்மா.
சரி.
மொட்டையம்மா, எங்க உன் புருஷன்?
உள்ளதான் இருக்கிறான், கூப்பிடு வருவாரு.
ஏய் யோகி, யோகி சிவனாண்டி வந்திருக்கேன்டா. ஏய் வாடா. என்னடா வெளிய போலையா? வந்துட்டியா? ரெடி ஆகணும்டா. சரி போயிட்டு ரெடி ஆயிட்டு சீக்கிரம் வாடா, கிளம்புவோம்.
தோரா அப்படி எங்க கூட்டிட்டு போறாரு?
சும்மா சுத்த. <laughs> ஆமாமா. யோ சிவனாண்டி, இவன் எங்க இங்க? என்னைய நல்லா ஏமாத்திட்டலடா நீ. என்னல ஆச்சு? கவரிங் செயினை கொடுத்துட்டல, அந்த நகை தங்க நகையே இல்ல. லே என்னல சொல்ற? எனக்கே அதிர்ச்சியா இருக்கு. என்ன என்ன முட்டாள்னு நினைச்சிட்டியா? ஐயோ சேட்டு, இல்ல சேட்டு, நான் தங்கம் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அதை எங்க களவாண்டிட்டு வந்த? அது என் பொஞ்சாதிது. இல்ல எவன் வீட்லயே ஆட்டைய போட்டுட்டு வந்திருக்கிற. அப்போ உன் பொண்டாட்டி கவரிங்க தான் போட்டுக்கிட்டு நகை தங்கம் மாதிரி பீலா விட்டுட்டு அலையுதா? எனக்கே தெரியலையே. என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, ஒழுங்கா ரெண்டு நாள்ல என் காசு வந்து சேரணும். இல்லன்னு வையன் கண்டிப்பா பஞ்சாயத்தை கூட்டிடுவேன். சரி சரி தந்துடுறேன். பொன்னமாக்கு இன்னைக்கு இருக்கு.
யோவ், இந்த ஆளே கடன் வச்சுட்டு திரியறான். இந்த ஆளு கூட சேர்ந்து நீ சுத்துனேன்னு வையி, நாளைக்கு அந்த சேட்டு உன்னையும் பஞ்சாயத்துல கூட்டி போறான் பாத்துக்க.
டேய் சிவனாண்டி, என்னடா உன்னால பாரு என் பொண்டாட்டி கிட்டயும் கேவலப்பட வேண்டியதா இருக்கு. டேய் அப்படிலாம் இல்லடா, நான் தங்கச்செயின் தான் நினைச்சு கொடுத்தேன். ஆனா இன்னைக்குதான் நானே ஏமாந்த விஷயம் எனக்கு இருக்கு தெரிய வருது. இன்னைக்கு பொன்னமாக்கு இருக்கு. இந்த அளவுக்காடா நீ இருக்கிற?
ஐயோ ஐயோ, ஒரு தரதல போதாதுன்னு இன்னொரு தரதல, இதெல்லாம் பாக்கணும்னு என் தலையெழுத்து. என்னத்த சொல்ல.
இவன் எங்க போறான்? டேய் சிவனாண்டி எங்க போற? எனக்கு இந்த அசிங்கத்தை வாங்கி கொடுத்தவள சும்மாவா விடுவேன் நினைக்கிற, கொல்ல போறேன். ஏய் அவளை ஒண்ணும் பண்ணிடாதடா,
நில்லுச்சு வராண்டி, பொண்ணுத்தாய ஒண்ணும் பண்ணாத, அவளே பாவம்ல.
அவளை கொண்டுட்டு தான் வருவாள. எலே பொன்னம்மா,
என்னால இப்படி ஓடி வரா?
எலே காலையில உன்கிட்ட செயின் எடுத்துட்டு போனல, இந்த செயினை கொண்டு போய் சேட்டு கடையில வச்சிருக்கு. அடகு கடையில வச்சா கடைசியில அந்த செயினை சேட்டு கவரிங்கன்னு சொல்லிட்டான். அப்போனா நான் போட்ட தங்கம் எங்கம்ல?
ஏ, இத மட்டும் கேட்க வந்துருவியே. இப்ப நான் கேட்கவா கேள்வி? நீ போட்ட தங்கத்தை தானே விக்கிற அளவுக்கு போயிருக்க, எனக்கே தெரியாம. நல்ல வேலை நான் ஒரிஜினலை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு தங்கம் மாதிரியே கவரிங்க போட்டுக்கிட்டேன். அதனால என் செயின் தப்பிச்சிச்சு.
என்னம்ல சொல்ற?
ஆமால ஆமா, நல்ல வேலை நான் மாத்தி வைக்க போய் என் செயின் தப்பிச்சுது. ஆனா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்ப சொல்லு, நீ ஏன் என் செயினை கொண்டு போய் வித்த? என்ன பதில சொல்லு, எதுக்கு வச்ச? அப்போனா எவளையாவது வச்சிருக்கிறியா? அவளுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கறியா?
பதில சொல்லு, எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
அதுவா அது
ஏம்ல சிவனாண்டி, நீ செஞ்சது சரியா? அவ செயினை எதுக்கும்ல எடுத்துட்டு போய் வித்த? எனக்கே பதில சொல்லு, நானே உன் மேல கோபமா தான் இருக்கேன். சொல்லும்ல, கேக்குறாள.
அத்தா அது
என்னம்ல அது இதுன்னு சொல்லும்ல சிவனாண்டி. சரியா சொன்னீங்க அத்தை, நான் மாத்தி வைக்க போய் என் செயின் பொழைச்சுது இல்லன்னு வைங்க, அது இன்னாரு எவனோ எல்லாம் திண்டு புட்டு ஏப்பத்தை விட்டுருப்பான். நீ எதுக்குல என் செயினை எடுத்துட்டு போய் விக்க போன? யார் அந்த சேட்டு? எதுக்கு அந்த சேட்டு விக்க போனாரு அடகு கடைக்கு? ஆமாம்ல, ஒருத்தன் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தானே அவன் யாரு? உனக்கு அவனுக்கு என்ன சங்கதி?
அது ஒண்ணும் இல்ல. அது ஏலே சிவனாண்டி, நீ எங்க இங்க? என்னால நல்லா எனக்கு விபூதி பூசிட்டல. ஏய், உனக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கே உண்மை இப்போதான் தெரியும். எல்லாம் இந்த சிறுக்கி பண்ண வேலை. சும்மா நடிக்காதடா. என்கிட்ட கவரிங் செயினை கொடுத்துட்டு. ஆமா, நீயும் நானும் தான் வழியிலே பேசி முடிச்சிட்டோம்ல, ஏன் என் வீடு வரைக்கும் திருப்பியும் வந்திருக்கிற? இருந்தாலும் என் பணம் எனக்கு வேணும்டா. நீ எனக்கு விபூதி அடிச்சிட்டல, அதனாலதான் பொன்னம்மாக்கு தெரியணும்னு வீட்டுக்கே வந்திருக்கேன். எப்ப தருவ என் பணத்தை?
ஏம்ல சேட்டு, முதல்ல எதுக்குல என் மகன் உன்ட்ட காசு வாங்கினா? ஆமா சேட்டு, அதுதான் எனக்கு தெரியணும். அத சொல்லு மொத. அவர் சொல்லவே மாட்டேங்கிறாரு கேட்க கேட்க.
அதுவா, உங்க கணவர் நிறைய கடன் என்கிட்ட வாங்கிட்டே இருந்தாரு. அவன் ஒவ்வொரு தடவையும் கேட்கும் போதெல்லாம் தூக்கி தூக்கி கொடுத்தேன். ஆனா அவன் திரும்பி தருவான் என்ற நம்பிக்கையில நான் கொடுத்தேன். என் நம்பிக்கை தோத்து போச்சு. நான் கேட்க கேட்க அவன் தரவே மாட்டேங்கிறான். சுத்தம் போட்டு கொடுத்துட்டியேடா.
உன்னை விட மாட்டேன்டா.
<laughs> வேற என்ன, வந்த வேலை முடிஞ்சிட்டு.
எப்பா மகாராசா, நீ எல்லாம் விளங்குவியா? என் மவனை இப்படி சிக்கி சின்ன பின்னமா மாட்டி கொடுத்துட்டு போறியே.
பல நாள் திருட ஒரு நாள் அகப்பட்டு தானே ஆத்தா ஆகணும். அப்பாடா, நான் பாக்கணும்னு வந்த வேலைய அவன் பொஞ்சாதியே பாத்துருவான். பொன்னம்மா கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், என்னை விட்டுடு.
உன்னை எப்படிடா விட முடியும்? எனக்கு மனசே ஆறல. என் சேனியே விக்கிற அளவுக்கு போயிட்டல. உன்ன நானும் நீ திருந்துவ திருந்துவேன்னு பார்த்தா ஒரு மண்ணும் கிடையாது.
ஐயோ அத்தா காப்பாத்து.
பொன்னம்மா விட்டு பொன்னம்மா, என் மவனை அடிக்காத. அவன் ஏதோ தெரியாம செஞ்சு புட்டான். ஆமாத்த, தெரியாம செய்யறதுக்கு இவர் சின்ன பப்பா பாருங்க, நல்லா பீப்பா மாதிரி இருந்துகிட்டு செய்யற வேலையெல்லாம் இருக்குதே. பொன்னம்மா, நான் சொல்றதை கேளு. உனக்கு வேணும்னா என் செயினை வேணா எடுத்துக்க பொன்னம்மா, அவனை விட்டுடு. எனக்கு எதுக்குட்ட செயின்?
ஆ பொன்னம்மா.
நான் உயிரை எடுக்கிறதுக்கு நீ போய் தொலைடா.